மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட நன்னாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கிறது. அதே போல ஜனவரி மாதம் நான்காம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆவதன் மூலம் தொடங்கி டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் தனுசு ராசியில் புதன் பகவான் நுழைவதோடு இந்த வருடம் முடிகிறது. இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. அதிலும் குறிப்பாக சனி பகவான் ராகு பகவானின் இணைவு ஐம்பது நாட்கள் வரை நீடிக்க உள்ளதால் உங்கள் ராசிக்கு உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் சஞ்சரித்து வருகிறார். தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவான் வக்ரமடைந்த நிலையிலும், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும், லாபஸ்தானத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த வருடத்தில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசியில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் குரு பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் மே மாதம் பதினெட்டாம் தேதி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறார். இந்த கிரக பெயர்ச்சிகள் மற்றும் உங்கள் ராசிக்கான கிரக நிலைகளை வைத்து பார்க்கும் பொழுது பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதத்தின் தொடக்கத்திலிருந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எடுக்கும் அனைத்து காரியங்களிலும் அனுகூலமான பலன்களே இந்த வருடத்தின் தொடக்கத்தில் உண்டாகப் போகிறது. பண புழக்கம் கணிசமாக அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடும். சிலருக்கு வருடத்தின் தொடக்கத்தில் புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் இந்த வருடத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்கள் ராசியில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் தந்தையுடன் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதே போல தந்தை வழி உறவினர்களாலும் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும்.
சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கியம் பாதிக்கக்கூடும் என்றாலும் சிகிச்சையின் மூலம் அது உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது இந்த காலகட்டத்தில் நல்லது. குழந்தைகளால் தர்ம சங்கடமான நிலைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரத்தால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். அதே போல வரவு செலவுகள் இந்த வருடத்தின் தொடக்கத்தில் சுமூகமாக இருக்கும். மறைமுக போட்டிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக இந்த காலகட்டத்தில் பழகுவது நல்லது. லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் ராகு பகவானின் அருளால் ஊழியர்களின் உதவியாலும் உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்க போகிறார். உங்கள் ராசிக்கு லாப சனியாக சஞ்சரிக்க போகும் சனி பகவானால் உங்களுக்கு இந்த வருடத்தில் தொண்ணூத்தைந்து சதவிகிதம் நல்ல பலன்களை சனி பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். இருந்தாலும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்தை செலுத்துவது மிகவும் நல்லது. அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் இந்த வருடத்தில் நல்லபடியாக முடியும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனி பகவானின் அருளால் எதிலும் வெற்றியே ஏற்படும். எதிரிகளும் பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உண்டாகும். எதிர்பாராத பண வரவிற்கும் வாய்ப்பு உண்டாகும். குரு பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி உங்கள் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போல கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருங்கள். யாருக்கும் இந்த காலகட்டத்தில் கடன் கொடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் குரு பகவானின் அருளால் ஏற்படக்கூடும். இருந்தாலும் வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் ராசிக்கு சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படும். உழைப்புக்கு ஏற்ற ஆதாயத்தை சனி பகவான் உங்களுக்கு வழங்குவார். குரு பகவான் மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளை குரு பகவான் உங்களுக்கு வழங்குவார். இருந்தாலும் பணி சுமை அதிகமாகவே இருக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பார்கள். சிலருக்கு வேலையில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு தொழில் மற்றும் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக குரு பகவானின் அருளால் உயரும். இருந்தாலும் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். இதன் காரணமாக லாபஸ்தானத்தில் ராகு பகவானும் சனி பகவானின் சேர்க்கையால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமங்கள் இருக்கவே செய்யும். எனவே அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை கூடுதலாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கும். ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கும். குடும்பத்தில் நன்மைகள் குறைவாக இருந்தாலும் கெடுதல்கள் ஏதும் வர வாய்ப்பு இல்லை. எல்லாம் சுமூகமாகவே செல்லும். மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் தாமதமின்றி கிடைக்கும். உங்கள் பேச்சில் எந்த காலகட்டத்திலும் நிதானமாக இருக்க வேண்டும். பிறருக்கு வாக்கு கொடுப்பதை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்கள். தெய்வ பிரார்த்தனைகளை வேண்டியது நிறைவேறும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை காணப்படும். மே மாதம் பதினெட்டாம் தேதி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண சுப காரியங்கள் ஏற்படும். கடினமான விஷயங்களை கூட எளிதில் செய்து முடிக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகளை பேசி சரி செய்து கொள்ளுங்கள். நண்பர்களிடமும் இந்த காலகட்டத்தில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். வருடத்தின் தொடக்கத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவதாக இருக்கும். வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படக்கூடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வரவு செலவுகளில் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய பகவானின் அம்சத்தில் பிறந்த நீங்கள் பிறக்கப் போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் லாபம் அதிர்ஷ்டத்தை தருவதாக அமையப் போகிறது. முயற்சிகள் யாவும் வெற்றி தருவதாக இருக்கும். குலதெய்வ அருளும் திருமண வயதினருக்கு திருமண யோகமும் புதிய தொழில் தொடங்கும் நிலையில் முன்னேற்றமும் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் இந்த வருடத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆவதால் இந்த காலகட்டத்தில் யோக பலன்களை உங்களுக்கு சனி பகவான் வழங்கப் போகிறார். தொழில் மற்றும் வேலையில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். உங்களுக்கு சனி பகவானின் அருளால் வருவாய் அதிகரிக்கும், பொருளாதாரம் உயரும், வெளிநாட்டு வேலை முயற்சிகள் வெற்றியாகும். மே மாதம் பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று ராகு பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் செல்வாக்கு உயரும், சங்கடங்கள் விலகும், விருப்பங்கள் நிறைவேறும், ஆரோக்கியம் சீராகும், வழக்குகளில் வெற்றி உண்டாகும்.
உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். மே மாதம் பதினெட்டாம் தேதி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் தொழிலில் லாபம் உண்டாகும். பொருளாதாரம் செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் சஞ்சரிக்க இருப்பதால் பொருளாதார முன்னேற்றம் உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி உண்டாகும். மற்றும் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவானின் கிரக நிலைகளை வைத்து பார்க்கும் பொழுது தொழில் மற்றும் உத்தியோகம், குடும்ப வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் இந்த வருடத்தில் உங்களுக்கு விலகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய அறிவாற்றல் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். அரசு வழியில் சலுகைகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி இந்த வருடத்தில் வெற்றியாகும். கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்க்கும் பதவி உயர்வு உண்டாகும். தொழிலில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வெளிநாட்டு வேலை முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் வெற்றி உண்டாகும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்க்கும் வருமானம் உண்டாகும். புதிய முயற்சிகள் எளிதாக வெற்றியாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் இருந்த நெருக்கடிகள் தீரும். உங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் உண்டாகும். நீண்ட நாள் நோய்கள் மருத்துவ சிகிச்சையால் இந்த காலகட்டத்தில் குணமாகும். சிலருக்கு இயற்கை வைத்தியம் கை கொடுக்கும். இந்த மா வருடத்தில் உற்சாகமாக செயல்படும் அளவிற்கு உடல்நிலை சீராகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு முதல் ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் நிதானமாக செயல்படுவது அவசியம். சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரித்து வருவதால் செய்து வரும் தொழிலில் அதிக அக்கறையை செலுத்துங்கள். அரசு ஊழியர்களின் செயல்பாட்டிற்கு ஏற்ப பலன் உண்டாகும். எதிர்பாராத இடமாற்றமும் உண்டாகும். ஒரு சிலருக்கு மெமோவும் கிடைக்கும். தனியார் நிறுவனங்களில் பணியாற்றி வருபவர்கள் வேலையிலும் கவனமாக இருப்பதும் பிறரை அனுசரித்து செல்வதும் நல்லது. ஒரு சிலருக்கு திடீர் இடமாற்றம் ஏற்படும். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் புதிய முயற்சிகளில் இறங்குவதற்கு முன்பு நன்றாக தெரிந்து கொண்டு முடிவிற்கு வாருங்கள். வழக்கமான வேலைகளில் மட்டும் இந்த வருடத்தில் கவனத்தை செலுத்துவது நல்லது. ராகு பகவானால் எதிர்பார்த்த வரவு உண்டாகும். அதே நேரத்தில் செலவுகளும் ஏதாகில் ஒரு வகையில் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வேலையின் காரணமாக அலைச்சல் கூடும். மே மாதம் பதினான்காம் தேதி உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் நெருக்கடிகள் எவ்வளவு வந்தாலும் அதை வந்த வழி தெரியாமல் போகும். எதிர்பார்த்த அளவிற்கு வருமானத்தை குரு பகவான் உங்களுக்கு வழங்கப் போகிறார். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மட்டும் இந்த வருடத்தில் கவனமாக இருப்பது அவசியம். குழந்தைகள் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பூர்வீக சொத்து விவகாரத்தில் பிரச்சனை எழுந்தாலும் அதனை இந்த காலகட்டத்தில் தள்ளி வைப்பது நல்லது. அதே போல வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதும் நண்பர்களுடனும் உடன் பணிபுரிபவர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தருவதாக அமையப் போகிறது. மே மாதம் பதினெட்டாம் தேதி கேது பகவான் ராகு பகவானின் சஞ்சார நிலையால் புதிய முயற்சிகள் வெற்றியாகும். சிலருக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வங்கியில் கேட்டிருந்த பணம் வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யோசித்து செயல்பட வேண்டிய வருடமாக அமையப் போகிறது. குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவானின் சஞ்சாரத்தால் செயல்களில் குழப்பமும் தடுமாற்றமும் ஏற்படும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் இறக்குமதி வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பங்கு மார்க்கெட்டில் வருமானம் அதிகரிக்கும். திடீர் வாய்ப்புகள் அதிர்ஷ்டமும் உண்டாகும். சுய தொழில் செய்து வருபவர்களுக்கு பணியாளர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து மே மாதம் பதினான்காம் தேதி மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் புதிய முதலீடு செய்வதற்கு முன்பு நன்றாக யோசிப்பதும் சூழ்நிலை அறிந்து செயல்படுவதும் நல்லது. பணியாளர்கள், மேலதிகாரிகள், முதலாளிகளின் வழிகாட்டுதல்கள்படி செய்தால் சங்கடங்கள் ஏற்படாமல் போகும். முடிந்தவரை உடன் பணிபுரிபவர்களுடன் வாழ்க்கை துணை, நண்பர்களை அனுசரித்து செல்வது இந்த வருடத்தில் நல்லது. புதிய தொழில் தொடங்கும் முயற்சியை இந்த வருடத்தில் ஒத்திவைத்தால் நல்லது. பூர்வீக சொத்து விவகாரத்திலும் விட்டு கொடுத்து செல்வது இந்த வருடத்தில் நல்லது. நன்றி, வணக்கம்.